பெரும்பான்மையான வாக்காளர்களை நிர்கதியில் நிறுத்தி இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். சமூகத்தில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற திட்டமிட்ட வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. தேர்தல் ஆணையரை தீர்மானிப்பதிலே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே நம்ப மாட்டேன் என்று சொன்ன பாஜகவும் மோடியும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் S I R பணிகள் எவ்வளவு குளறுபடியாக ஒரு வேலை நடக்க வேண்டுமோ அவ்வளவு குளறுபடியாக ஒரு பணியை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இன்னைக்கு வாக்காளர்களில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை நாற்பது சதவீத வாக்காளர்கள் தான் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலிலே இருப்பவர்கள். நாற்பது சதவீத வாக்காளர்கள் மட்டும்தான். அறுபது சதவீத வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு வாக்களித்தவர்கள். அறு அதாவது பெரும்பான்மையான வாக்காளர்களை நிர்கதியில் நிறுத்தி இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த அறுபது சதவீத வாக்காளர்களினுடைய வாக்குகள் சேர்க்கப்படுமா, எப்படி சேர்க்கப்படும், அதற்கு முறையான சான்று என்ன, அதற்கு முறையான விதிகள் என்ன என்பதை வாக்குச்சாவடி முகவருக்கிலிருந்து யாருக்கும் அது பற்றியான தெளிவை உருவாக்கவில்லை. அதற்கு வாக்குச்சாவடி அதிகாரிகள் காரணம் அல்ல. போதிய பயிற்சி கொடுக்காமல், போதிய கால அவகாசம் கொடுக்காமல், அவர்களுக்கு அன்றாடம் பார்க்கிற வேலைகளில் இருந்து அவர்களை விடுவித்து இதற்காக தயாரிக்காமல், எந்த தயாரிப்புக்கும் போதிய அவகாசத்தை தராமல் இவ்வளவு பெரிய வாக்காளர் மைய அலுவலர்களை தேர்தல் ஆணையம் களத்திலே இறக்கிவிட்டு அவர்களுக்கும் போதிய பயிற்சி இல்லை. அரசியல் கட்சியினுடைய பகுதி பொறுப்பாளர்கள் கேட்டால் அவர்களிடம் போதிய பதிலை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. வாக்காளர்கள் கேட்டால் அரசியல் கட்சியினுடைய பகுதி பொறுப்பாளர்களிடம் போதிய பதில் இல்லாத அளவுக்கு மொத்த சமூகத்தில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற திட்டமிட்ட வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. இது வந்து ஜிஎஸ்டி போலதான். இந்த பொருளுக்கு இந்த வரி இருக்கா இல்லையா, ஏன் இல்லைன்றீங்க, ஏன் இருக்குன்றீங்க என்பதை யாராலும் சொல்ல முடியாது என்பதை போலத்தான் இதுவும். இது திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குற வேலை. இயல்பா வந்து மக்களுக்கு வந்து அந்த வாக்குச்சாவடி அதிகாரி மீது கோபம் வரும். அதே போல அரசியல் கட்சியுடைய பாக பொறுப்பாளருக்கு வாக்குச்சாவடி அதிகாரி மேல கோபம் வரும். இப்படி களத்திலே ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கி குளிர்காய நினைக்கிறது பாஜக. உங்களுக்கு தெரியும், தெளிவா தெரியும், இந்திய தேர்தல் ஆணையரை தீர்மானிக்கிற விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நம்ப மாட்டோம் என்று சொன்னவர் மோடியும் பாஜகவும். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையத்தை ஒவ்வொரு இந்தியனும் நம்ப வேண்டும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அபத்தம். தேர்தல் ஆணையரை தீர்மானிப்பதிலே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே நம்ப மாட்டேன் என்று சொன்ன பாஜகவும் மோடியும் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை முழுமையாக நீங்கள் நம்புங்கள் என்று சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு மோசடிக்குத்தான் வழிவகுக்கும். பெரும்பான்மையான வாக்காளர்களை வெளியிலே நிறுத்திவிட்டு அவர்களுக்கான எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இப்ப டிசம்பர் நாலாம் தேதி இவங்க எத்தனை பேருக்கு நோட்டீஸ் கொடுக்க போறாங்க? ஏன் நோட்டீஸ் கொடுக்க போறாங்க? ஏற்கனவே வாக்கு போன தேர்தலிலே வாக்களித்த அறுபது சதவீதம் வாக்காளருக்கு இந்த தேர்தலில் வாக்களிப்பதிலே என்ன தெளிவான நடைமுறை என்பதை பற்றி யாருக்கும் எந்த ஒரு புரிதலும் இல்லை. இவர்கள் நன்றாகத்தான் சரியாகத்தான் செய்வார்களா என்று இவர்களை நம்புவதற்கான வாய்ப்பே இல்லை. எனவே மிக மோசமான இன்னைக்கு பாருங்க, வந்து நாலு நாள் அடுத்த நாலு நாள் தமிழ்நாடு பூரா கனமழை, மாநகராட்சியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு. எல்லா அதிகாரிகளும் தேர்தல் பணியில இருக்கிறாங்க, மாவட்டம் முழுக்க தேர்தல் பணியில் இருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே வந்து தேர்தல் பணியில் இருக்கிறாங்க. அப்ப ஒரு பருவமழை காலம் இயற்கை இடர்களை சந்திக்க வேண்டிய மாவட்ட அரசு நிர்வாகத்தை முழுக்க இந்த பணியில இறக்கிவிட்டு இயல்பாக மக்களுக்கு அரசு நிர்வாகத்தின் மீதான ஒரு கோபத்தை உருவாக்குகிற ஒரு பின்னணி அரசியலும் இதற்குள் இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம்.